மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அஷ்டமி சப்பர வீதியுலா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் உணவு படியளக்கும் திருவிழாவாக கொண்டாடப்படும் அஷ்டமி சப்பர வீதியுலா மதுரையில் சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி அரிசியை தூவியபடி மதுரை நகர் வீதிகளில் வழியாக வலம் வந்த சுவாமியை ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பதற்காக சிவபெருமான் புறப்பட்ட சமயத்தில் அவரை சோதிக்க நினைத்த அம்பிகை பாத்திரத்தில் எறும்பை ஒன்றை அடைத்து வைத்தார். எல்லா உயிரினங்களுக்கும் படியளந்த திருப்தியில் திரும்பிய சிவபெருமானிடம் ஒரு உயிருக்கு மட்டும் நீங்கள் படியளக்கவில்லை என்றாள் அம்பாள். பாத்திரத்தை திறந்து பார்த்தபொழுது அந்த எறும்புக்கு அருகிலும் அரிசி இருந்தது என புராண கதையில் கூறப்பட்டுள்ளது. இதனை நினைவு கூறும் வகையில் மதுரையில் மார்கழி மாதம் தேய்பிறை அஷ்டமி நாளில் சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்பாளும் மதுரை நகர் வீதிகளின் வழியாக வலம் வந்து அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் வகையில் உலா வருவது வழக்கம். அந்த வகையில் நடைபெற்ற அஷ்டமி சப்பர வீதி உலாவையொட்டி முன்னதாக அதிகாலையில் கோவிலில் இருந்து புறப்பாடாகி மீனாட்சி அம்பாளும் சுந்தரேஸ்வரரும் பிரியாவிடை நாயகியும் கீழமாசி வீதியில் எழுந்தருளினர். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை அடுத்து சப்பரத்தில் சுவாமியும் பிரியாவிடையும் மீனாட்சி அம்பாள் தனியாகவும் சப்பரங்களில் எழுந்தருளி அடியார்களின் கைலாய வாத்தியம் முழங்கிட வீதியுலா வந்தனர். இதில் அம்பாளின் சப்பரத்தை பெண்கள் மட்டுமே இழுத்து வர சப்பரமானது யானைக்கல், வடக்கு வெளிவீதி, கீழ வெளிவீதி, தெற்கு வெளிவீதி, திருப்பரங்குன்றம் ரோடு, மேல வெளிவீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து தேரடுக்கி வந்தது. மேலும் ஜீவராசிகளுக்கு படியளப்பதற்காக சப்பரம் வரும் வழி நெடுங்கிலும் சாலைகளில் அரிசியை தூவிச் சென்றனர். மேலும் சப்பரத்தில் இருந்த சிவாச்சாரியர்கள் பக்தர்களுக்கு பூஜை செய்யப்பட்ட நெல் அரிசியை வழங்கிட அவற்றை பிரசாதமாக பக்தர்கள் பெற்றுச் சென்றனர். அஷ்டமி சப்பரம் வந்த சாலைகளில் இரு புறங்களிலும் நின்றிருந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமியை வரவேற்று தரிசனம் செய்தனர்.
எனக்கு 18.